Welcome to our channel. அனைவருக்கும் மாலை வணக்கம் நண்பர்களே. இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்றைய சாப்பாடு மற்றும் சாம்பார், கேரட் உருளைக்கிழங்கு முருங்கை இலை போட்டு வைத்த சாம்பார். சாம்பார் சொல்லுவதை விட பருப்பு குழம்பு என்று சொல்லலாம். சூப்பராக இருந்தது பருப்பு குழம்பு. அதற்கு சைடிஷாக 2 முட்டை. வாங்க நண்பர்களே, இன்றைய சாப்பாடை பார்ப்போம். அழகாக இருந்தது சாம்பார் மற்றும் சாப்பாடு. அழகாக சாப்பிட்டேன், சுவையாக இருந்தது. ஓகே, என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் ஆயுத பூஜை வாழ்த்துக்கள்.